ஐயா இது சரிப்பட்டு வராது போல நண்பர்களே. வீட்டுக்குள்ள இருக்க பார்வை அட்டாக் பண்றதுக்கு ஒரு ஆள் அனுப்புனா அந்த ஆள் வீட்டுக்குள்ள போயிட்டு விஜே பார்வோட மோசமா பண்ணிட்டு இருக்காங்க ப்ரோ. ஏங்க நீங்க போனது பார்வை அட்டாக் பண்ணி பாருக்கிட்ட டிசிப்ளின் டெக்கோரம் எல்லாம் சொல்லி கொடுக்க, நீங்க என்னங்க வீட்டுக்குள்ள போயிட்டு டிசிப்ளின் டெக்கோரம் டிசிப்ளின் டெக்கோரம் சொல்றீங்களே தவிர அது யாருக்கும் சொல்லி கொடுக்க மாட்டேங்க, நீங்களும் ஃபாலோ பண்ண மாட்டேங்க. பாக்குறதுக்கு அப்படியே பாரு 2.0 மாதிரியே ஃபீல் ஆகுது. இதுக்கு நாங்க பாருக்கே சப்போர்ட் பண்ணிட்டு போயிருமே. 30 நாட்கள் ஏதோ ஒரு கண்டென்ட் கொடுத்துருக்காங்க, ஏதோ உருட்டி கொண்டு வந்திருக்கோம். சரி நெகட்டிவா இருக்குது, அதை திருத்தறக்கு ஆள் அனுப்புனா அந்த ஆளு பார்வோட மோசமா இருக்காங்க ப்ரோ. என்னத்தை சொல்லனே தெரியல. இப்போ வீட்டுக்குள்ள ஒரு டாஸ்க் நடக்குதுப்பா, ஹோட்டல் டாஸ்க்னு வச்சிருக்காங்க, ஓகேவா? அந்த ஹோட்டல் டாஸ்க்னு வரும்போது கண்டிப்பா நிறைய பிரச்சனைகள் வரதான் செய்யும். வீட்டுக்குள்ள 18 19 பேர் இருக்காங்க. அப்ப சமாளிக்கிறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான். நம்ம தான் கொஞ்சம் காமா ஹேண்டில் பண்ணோம். அந்த வகையில இந்த ஹோட்டலோட மேனேஜரா Divya அவர்களை போட்டாங்க. அந்த ஹோட்டலோட அசிஸ்டன்ட் மேனேஜரா விஜே பார்வை போட்டாங்க. அப்பவே நான் ஒரு விஷயத்தை கெஸ் பண்ணேன், கண்டிப்பா இங்க நிறைய சண்டைகள் வரும், கண்டிப்பா நிறைய சண்டைகள் வரும், விஜே பாரு தேவையில்லாத விஷயத்தை நிறைய பண்ணுவாங்க. அப்ப Divya அவர்கள் அந்த இடத்துல விஜே பார்வை போட்டு அட்டாக் பண்ணுவாங்க, அடிச்சு கவுத்துவாங்க நான் நினைச்சேன் ப்ரோ. ஆனா இங்க நடந்தது என்ன தெரியுமா? இங்க பார்த்தா Divya தான் தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க, விஜே பாரு தான் Divya வை அடிச்சு போட்டு சைட்ல உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு விஜே பாரு இப்ப அந்த மொத்த வீடியோ கையில எடுத்து கொண்டு போயிட்டு இருக்காங்க ப்ரோ. இப்ப அவங்க கையில ஒப்படைச்சாச்சு டாஸ்க் எல்லாமே. இப்ப விஜே பாரு கையில தான் இருக்கு. இப்ப மேனேஜர் மாதிரியே நடந்துக்க மாட்டேங்காங்க Divya, ஏதோ மாதிரி நடந்துக்கிறாங்க. ஆனா இங்க ஒரு விஷயம் எனக்கு நல்லா தெரியுது, ஒரு விஷயம் இல்ல, நான் Divya நடந்துக்கிறத நான் ரெண்டு விஷயமா கவனிப்பேன். ஒன்னு, Divya ஏன் இப்படி நடந்துக்கிறாங்க, Divya எதனால இப்படி நடந்துக்கிறாங்க, எதனால இப்படி கோவப்படுறாங்க, எதனால ஒரு மாதிரி மூட் ஸ்விங் ஆகிட்டே இருக்கு அப்படிங்கிற விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது என்னன்னு சொல்றேன். ரெண்டாவது, Divya வை பொறுத்தவரைக்கும் விஜே பார்வால ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதுதான் இப்போ மெயின் மேட்டரா இருக்குது. இப்போ கூட வீட்டுக்குள்ள பிக் பாஸ் வந்து ஒரு மீட்டிங் போட சொன்னார், ஓகேவா? மேனேஜர் கூப்பிட்டு ஒரு மீட்டிங் போட சொல்லி மீட்டிங் போட்டு எல்லாம் பேசுங்கப்பா, ஏதாவது கொரிஸ் இருக்கான்னு கேட்க சொன்னாங்க. மீட்டிங்கை போட்டுட்டு அவங்களே பேசுறங்கிறத பேசி ஆப்போசிட்ல கொரி சொல்ல வந்தா கூட அந்த கொரிசையும் கேட்க மாட்டேங்காங்க, அதை எடுத்து பேசவே மாட்டேங்காங்க. யாரா பேச வந்தா உடனே கோவப்பட்டு ஒரு மாதிரி டப்பு டப்புன்னு வெடிச்சு அந்த மீட்டிங் ஒரு மாதிரி சொதப்பி கடைசியில் விஜே பாரு இப்போ மேனேஜர் மாதிரி அந்த வீட்டை ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க. என்னென்ன விஷயம் நடந்திருக்கு இதுல காமு மாமா வேற பயங்கரமா ஸ்கோர் பண்ணாப்ல. எல்லா விஷயத்தையும் மொத்தமா பார்த்துடலாம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும். மறக்காம லைக் போட்டுக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக் வந்து நம்ம வீடியோ இன்னொரு 10 பேருக்கு சஜஸ்ட் பண்ணோம். ஸோ லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ பிக் பாஸ் மேனேஜரை கூப்பிட்டு ஒரு மீட்டிங் போடுங்கன்னு சொல்றாங்க. ஏன்னா கெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் அப்பதான் குளிச்சு கிளம்பிட்டு இருக்காங்க. அப்ப இதான் கேப்னு சொல்லிட்டு பிக் பாஸ் மீட்டிங் போட சொல்றாரு. மீட்டிங் எதுக்கு போடுவாங்க? எல்லார்ட்டும் என்னென்ன கொரிஸ் இருக்கு, என்னென்ன மாத்தணும், ஏதாவது விஷயங்கள் இருக்கா சொல்லுங்க, ஏதாவது பிரச்சனை இருக்கா சொல்லுங்கன்னு சொல்லி கேட்க தானே ஒரு மீட்டிங் போடுவாங்க. அப்ப போயிட்டு மேனேஜர் மட்டும் பேசிட்டு இருக்க கூடாதுல, மேனேஜர் பேசணும், ஆப்போசிட்ல இருக்க ஒர்க்கர் சொல்ற விஷயத்தை எடுத்துக்கணும்ல. பட் இங்க என்ன நடக்குன்னா எல்லாரும் உட்கார வச்சுட்டு மேனேஜர் மட்டும் பேசிக்கிட்டே இருக்காங்க. Divya வை பொறுத்தவரைக்கும் இங்க பாருங்க, இப்படிதான் பண்ணணும், அப்படி பண்ணணும், இந்த மாதிரி பண்ணாதீங்க, அங்க ஒரு பிரச்சனை இருக்கு, இங்க ஒரு பிரச்சனை இருக்கு, இதை மட்டும் பண்ணுங்க சரியா, இதை மட்டும் பண்ணிட்டு இருங்க, வேற எதுவும் பண்ணாதீங்க, இப்போ சொல்லுங்க உங்களுக்கான பிரச்சனைன்னு சொல்லி கேட்கறாங்க. அப்போ ஒவ்வொருத்தரா எந்திரிச்சு அவங்களுக்கான பிரச்சனையை சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம அவங்க பேர் என்ன, சாண்ட்ராவை பொறுத்த வரைக்கும் அவங்க கிச்சன் சைடில் உள்ள ஒரு பிரச்சனையை சொல்றாங்க. கிச்சன் சைடில் என்ன பிரச்சனைனா, மற்ற ஒர்க்கர்ஸ்லாம் சரியா வேலை பாட்டுக்கு பார்க்க மாட்டேங்காங்க. வியானாவாகட்டும், தண்ணி பழமாகட்டும், வினோத் அவர்களாகட்டும் சரியா வேலை பார்க்க மாட்டேங்காங்க. ஆவுன்னா கெஸ்ட் பக்கத்தில் ஓடி போயிடுறாங்க. அவங்களுக்கு கிச்சனில் மட்டும் தான் வேலை. ஸோ கிச்சனில் மட்டும் இருக்க சொல்லுங்க. அப்படி கெஸ்ட் கூப்பிட்டா யாராவது ஒருத்தரை மட்டும் போக சொல்லுங்க, எல்லாரையுமே அங்கே போய் நிற்க சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டு ஒரு இதை வைக்கிறாங்க. இது கரெக்டான விஷயம் தான். ஏன்னா கிச்சனில் இருக்கவங்க கிச்சனில் தான் இருக்கணும். அப்படிதான் ஃபுட்டு கேட்டால் கொண்டு போய் கொடுக்கலாம், கொடுத்துட்டு இங்கே வந்துடணும். அதை விட்டுட்டு அங்கேயே போய் நிற்கிற தப்பு. அந்த மாதிரி பண்ணி தான் ஸ்டார்ஸை வாங்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. பட் அது அவங்களுக்கான ஒரு ஸ்ட்ராட்டஜினே வச்சுக்கலாம். அது அவங்களுக்கான ஒரு ஸ்ட்ராட்டஜி. ஏன்னா அந்த மாதிரி பண்ணாதான் ஸ்டார்ஸ் கிடைக்கும். ஸோ அதை யூஸ் பண்றாங்க. பட் சாண்ட்ரா பொறுத்த வரைக்கும் ரொம்ப கரெக்டாக இருக்கணும். சமையல்னா சமையலில் மட்டும் தான் இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கான கொரிஸ் வைக்கிறாங்க. இதுல வியானா அவர்கள் எந்திரிச்சு எப்பவும் போல அப்படி இல்லை, நாங்கள் வேலை செஞ்சுட்டு தான் இருக்கோம், இப்போ என்ன ஸ்டாரை கழுத்தி அவங்க கையில் குத்துறவா, அவங்க என்ன தேவையில்லாம பேசிட்டு இருக்காங்க, வேலையே செய்யாத மாதிரி பேசுறாங்கன்னு சொல்லிட்டு வியானா அவர்கள் அந்த இடத்துல ஒரு ஸ்கோர் பண்ண ட்ரை பண்றாங்க. அதை கூட நம்ம தள்ளி வச்சிடலாம், ஓகேவா? இந்த மாதிரி கொரிஸ் வச்சுட்டு இருக்காங்க. தண்ணி பழத்தை பொறுத்த வரைக்கும் வினோத்தை பார்த்து ஒரு கொரிஸ் வைக்கிறாப்ல. வினோத் வந்து க்ளவுஸ் போடாம நிறைய விஷயங்கள் பண்றாரு, அவரே போய் அங்க சாப்பாடை ஊட்டி விட்டுட்டு இருக்காரு. இந்த மாதிரி விஷயங்கள் தப்புன்னு சொல்லி கொரிஸ் வைக்கிறாங்க. இந்த கொரிஸை பொறுமையா கேட்டுட்டு இருக்காங்க, ஓகேவா? பொறுமையா கேட்கறாங்க. ஆனா பொறுமையா கேட்கறாங்க பேர்ல டக்கு டக்குன்னு உள்ள போயிட்டு இது பிரச்சனையா, சரி விடுங்க அது அப்புறம் பேசிக்கலாம், இது பிரச்சனையா, சரி விடுங்க அது அப்புறம் பேசிக்கலாம்னு சொல்லிட்டு இடையில இடையில போயிட்டே இருக்காங்க. அப்ப விஜே பாரு என்ன சொல்றாங்கன்னா, இங்க பாருங்க, இந்த மீட்டிங் வச்சிருக்கதே கொரிஸை கேட்கறதுக்கு தான். அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனை அதை கேட்டு அதை நம்ம சால்வ் பண்ணணும். அப்புறம் கேட்கலாம், இப்புறம் கேட்கலாம், அப்பம் பண்ணிக்கலாம், இப்ப பண்ணிக்கலாம், அது கிடையாது. இது இங்க மீட்டிங் எதுக்கு வச்சிருக்கீங்க? உங்களுக்கான பிரச்சனை கேட்கறதுக்கு. அதை பொறுமையா கேளுங்கன்னா பொறுமையா இருக்க மாட்டேங்குது ப்ரோ. இப்ப விஜே பாரு பேசணும்னே அவங்க ஒரு மாதிரி ட்ரிகர் ஆயிடுறாங்க. ஒரு மாதிரி அப்ப நீயே பாரு, நீயே பாத்துக்கோ, நீயே பேசு, நான் வரல, நீ அப்படி. இது எதுக்கு? இது ஒரு மேனேஜர் பண்ற விஷயமா? இல்லை, நான் சொல்றது ஒரு மேனேஜர் பண்ற விஷயமா? பட் இங்க நான் ஒரு விஷயத்த சொல்லிட்டே மற்ற விஷயத்த பேசுறேன். இவங்க ஏன் இப்படி ரியாக்ட் ஆகுறாங்கன்னா, வீட்டுக்குள்ள வந்த முதல் நாள் நிறைய விஷயத்த கண்ட்ரோல் பண்ணி கரெக்டாக தான் இருந்தாங்க. அதாவது அவங்களுக்கான கோபம், வெறுப்பு எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணி கரெக்டாக தான் பண்ணாங்க. பட் ரெண்டாவது நாள்லேருந்து நம்மளால ஒரு விஷயத்தை கவனிக்க முடியுது, அவங்களுக்கு வந்து பீரியட்ஸ் நினைக்கிறேன், ஓகேவா கைஸ்? அதனால அவங்களுக்கு அதிகமாக மூட் ஸ்விங் ஆகுது. அண்ட் உடம்பு வேறு அவங்களுக்கு சரியில்லை போல, முதுகு வலிக்குது, கால் வலிக்குதுன்னு சொல்கிறாங்க. அது உங்களுக்கே தெரியும், கண்டிப்பாக நிறைய பேருக்கு இது தெரியாது, ஒரு பேசிக் தான், தெரியாமலாம் இருக்காது, ஓகேவா? அந்த டைமில் இந்த மாதிரி இருக்கத்தான் செய்யும். அது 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 மட்டும் இல்லாமல் மூட் ஸ்விங் பயங்கரமாகும். ஒரு சில பேருக்கு மட்டும் தான் அந்த மூட் ஸ்விங் அப்படிங்கிறது இருக்காது, ஒரு சில பேருக்கு பயங்கரமான மூட் ஸ்விங் வரும். அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு Divya அவர்களுக்கு பயங்கரமாக மூட் ஸ்விங் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் உடம்பு பயங்கரமாக வலிக்குன்னு நினைக்கிறேன், ஓகேவா? இது காமன் தான். ஆனால் அந்த மூட் ஸ்விங் என்ன பண்ணுதுன்னா, இவங்க பேசுகிற விஷயம் எல்லாமே அவங்கள இரிட்டேட் பண்ணுது, ஓகேவா? இவங்க நார்மலாக பேசினா கூட அது டக்குன்னு ஒரு மாதிரி இரிட்டேட் பண்ணி, நீங்க எல்லாருமே தப்பு தப்பு தான் பண்றீங்க, தப்பு தான் பண்றீங்க, ஒரு மாதிரி இரிட்டேட் ஆகுறாங்க. இரிட்டேட் ஆயிட்டு கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. இவங்க அடுத்தால பார்த்து கத்தாதன்னு சொல்றாங்க, ஆனா இவங்களே கத்திட்டு தான் இருக்காங்க. புரியுதா? அவங்களுக்கான தப்பு உங்களுக்கு இப்போ புரியல. எனக்கு தெரிஞ்சு மேபி இன்னும் 2 நாள்ல புரிஞ்சிடும், ஓகேவா? இன்னும் 2 நாள்ல கண்டிப்பா உங்களுக்கு புரிஞ்சிடும். பட் அந்த 2 நாளைக்குள்ள அவங்களுக்கான பேரை ஃபுல்லா டேமேஜ் பண்ணிடுவாங்களோன்னு எனக்கு தோணுது. 2 நாளைக்குள்ள அவங்க, ஏன்னா சிம்பிளா சொல்றேன் ப்ரோ, இந்த ஒயில் கார்டை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு வாரத்தில் அவங்க என்ன பண்றாங்களோ அதை பொறுத்து தான் வரப்போற நாட்கள்ல அவங்களுக்கான ஸ்கோர் இருக்கும். இந்த ஒரு வாரத்தில் நீங்கள் பண்ணுற விஷயம் மட்டும் தான் உங்களை காப்பாற்றும். அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு Divya அவர்களுக்கான அந்த கிராஃப் அப்படிங்கிறது டவுன் ஆக ஆரம்பிச்சிட்டு அவங்க தான் அவங்களை கண்ட்ரோல் பண்ணிக்கணும். அவங்களுக்கு ரொம்ப ஆங்கர் இஷ்யூ இருக்குன்னா அதை அந்த ஆங்கர் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது அவங்கள்ட்ட கரெக்டாக இல்லைன்னா அந்த பொசிஷன் எடுத்துருக்க கூடாது. அப்படி அந்த பொசிஷன் எடுத்த பிறகும் அவங்களால முடியலன்னா அசிஸ்டன்ட் மேனேஜர் ஸ்கோர் பண்ணிட்டு போனாலும் பரவாயில்லன்னு விட்டுருக்கணும். அப்போ அவங்களாச்சும் ஸ்கோர் பண்ணுறதுக்கு பதிலா ஏதாவது சண்டையை போட்டு சுற்றிட்டு இருப்பாங்க, ஏதோ ஒன்று நடந்திருக்கும். ஆனால் நான் தான் ஸ்கோர் பண்ணணும், நான் தான் பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் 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 எடுத்துக்கிட்டு நான் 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 பேசி ஏதோ ஒன்று ஒரு மாதிரி போயிட்டு இருக்காங்க. அதுதான் பிரச்சனையே. இங்கே அசிஸ்டன்ட் மேனேஜர் அந்த இடத்துல லீட் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த ரிவ்யூ அப்போ, அதாவது ரிவ்யூ அப்போ இல்லை, அந்த மீட்டிங் அப்போ ஒரு லீட் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. லீட் எடுத்து பேசுறாங்க, சொல்லுங்க உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை என்று சொல்லுங்க, நான் வந்து மேனேஜர்கிட்ட சொல்றேன்னு சொல்லிட்டு அசிஸ்டன்ட் மேனேஜர் பேசுறாங்க. கரெக்ட் தானே? யாருமே டேரெக்டாக மேனேஜர்கிட்ட போய் பேச மாட்டாங்க, அசிஸ்டன்ட் மேனேஜர்கிட்ட போய் தான் மேனேஜர்கிட்ட போகும். ஒருவேளை அசிஸ்டன்ட் மேனேஜர் வேறு ஏதாவது ஒர்க்காக இருந்தால் டேரெக்டாக மேனேஜர் கிட்ட போகும். அந்த வகையில் விஜய் பாரு அவங்களுக்கான கருத்தை தான் எடுத்து வைக்கிறாங்க, என்கிட்ட சொல்லுங்கன்னு சொல்லிட்டு டக்குன்னு அந்த இடத்துல Divya என்ன பண்றாங்கன்னா, சரி நீயே பேசு, நீயே பேசிக்கோ, நீயே பண்ணிக்கோ, நீ எல்லாம் பண்ணு போ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி டப்புன்னு ஒரு மாதிரி கத்திட்டு சைடில் போய் உட்காடுறாங்க. அப்ப காமு வந்து ஒன்று கேட்குறாப்புல, இங்க பாருங்க உங்களுக்கு என்னதான் பிரச்சனை, மேனேஜர் பேசவே அசிஸ்டன்ட் மேனேஜர் பேசவே கூடாதா, அசிஸ்டன்ட் மேனேஜர் எதுவுமே பேசக்கூடாதா, உங்களுக்கு என்னதாங்க பிரச்சனை, ஏன் இப்படி பண்றீங்கன்னு சொல்லி கேட்குறாப்புல. கரெக்டு தானே? அவங்களுக்கு ஒரு போஸ்டிங் கொடுத்துருக்கல, அவங்க அவங்க போஸ்டிங் தானே பாக்குறாங்க. இப்போ இந்த இடத்துல நம்ம விஜே பாருக்கு சப்போர்ட் பண்ணல, விஜே பாரு மேல நமக்கு வெறுப்புகள் தான் இருக்குது, ஓகேவா? இருந்தாலும் இந்த இடத்துல விஜே பாரு காமா தான் நடந்துக்கிறாங்க. ஏன்னா இந்த இடத்த விஜே பாரு ரொம்ப கரெக்டா யூஸ் பண்ணிக்கிறாங்க, ரொம்ப கரெக்டா. ஓகே Divya டவுன்ஃபால் இருக்குது, இந்த இடத்துல நம்ம ரொம்ப கத்தாம நம்ம கரெக்டா போனோம்னா இந்த இடத்துல நம்ம கரெக்டான சப்போர்ட் கிடைக்கும்னு சொல்லிட்டு விஜே பாரு ஓவர் டூ பண்ணாம ஆப்போசிட்ல கத்தாம உங்களுக்கான அந்த கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு ரொம்ப கரெக்டா பேசி ஸ்கோர் பண்ணிட்டு இருக்காங்க. இதுதான் கேம், இதுதான் கேம். இது Divya அவர்களுக்கு வரல, Divya அவர்களுக்கு எரிச்சல் மட்டும்தான் வருதே தவிர கேம் வரமாட்டுக்கு, ஓகேவா? இந்த இடத்துல காமு வந்து இப்படி கேட்டாப்புல உடனே காமு பார்த்துட்டு நீலாம் அப்படி பேசக்கூடாது, என்ன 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 Kamurudin என்ன பேசுற, இதெல்லாம் நீலாம் பேசக்கூடாது, நீலாம் அதை பத்தி பேசலாமா, முத கொளுத்தி போடாத, பர்சனலை எடுத்து எங்க பேசணும்னு தெரியாம பேசுறவன் தானே நீ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி காமு ஒரு மாதிரி கிண்டி விட்டாங்க. அப்ப காமு வெறுப்பாய் ஒரு வார்த்தை கேட்டாப்புல, என்ன தெரியுமா, இப்படி அடுத்தவங்களை குறை சொல்லியே எத்தனை நாள் ஓட்ட போறீங்க, அடுத்தவங்களுக்கான குறைய மட்டும் எடுத்துட்டு வந்து அந்த குறைய மட்டும் சொல்லி எத்தனை நாள் ஓட்ட போறீங்க, அப்படி எத்தனை நாள் ஓட்டிடுவீங்கன்னு சொல்லி கேட்டான். கரெக்டான கேள்வியா இல்லையா? உங்ககிட்ட கண்டென்ட் ஒரு வாரத்துக்கு தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ எனக்கு தெரிஞ்ச அந்த கண்டென்ட் ஆல்ரெடி முடிஞ்சு போச்சு, இன்னும் 2-3 நாளைக்கு தான் உங்ககிட்ட கண்டென்ட்டே இருக்குது. அப்போ அந்த கண்டென்ட்டை மட்டும் சமந்துட்டு உங்களால் இப்படி கோபத்தை வச்சுட்டு இந்த வீட்டுக்குள்ள இருக்க முடியாது, தூக்கி வெளியே போட்டுருவாங்க, மக்கள் மிதிச்சிருவாங்க. ஏன்னா மக்கள் ஆல்ரெடி விஜே பார்வை பார்க்க முடியாம தான் உங்களை இறக்கிருக்கு. நீங்க விஜே பார்வையோட டபுள் மடங்கு பண்ணீங்கன்னா மக்கள் கூட கொஞ்சம் வெறுப்பாவாங்க. டீசென்சி, டெக்கோரம், டிசிப்ளின், வேற வேற ஏதாவது வார்த்தைகள் உண்டாங்க உங்க வீட்டுக்கு என்ன சொல்லிட்டு இருக்காங்க, எல்லா விஷயத்தையும் நீங்க சொல்றீங்களேங்க, அதை நீங்க மெயின்டைன் பண்றீங்களா? அதுவே உங்க கிட்ட இல்லையே. அப்ப அந்த இடத்துல அமித் அவர்கள் எந்திரிச்சு எனக்கு மேனேஜர் மேலதான் இது கொரி இருக்கு, அவங்க மேனேஜர் ரொம்ப ரூடா நடந்துக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அமித் அவர்கள் சொல்றாங்க. கெமி அவர்கள் எந்திரிச்சு ரொம்ப பொறுமையா ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ண ட்ரை பண்றாங்க, இல்ல மேனேஜர் கொஞ்சம் ரூடா தான் நடந்துக்கிறாங்கன்னு சொல்லிட்டு கெமி ரொம்ப நார்மலா பேச விரும்புறாங்க. அதுக்கு முன்னாடி திருப்பியும் Divya கடந்து ஒரு மாதிரி கத்துறாங்க.
ஒரு மாதிரி சும்மா அப்படி சக்கு சக்குன்னு வார்த்தையை விட்டுக்கிட்டு மூஞ்சி ஒரு மாதிரி மாத்திக்கிட்டு நல்லாவே இல்லை, ரொம்ப கன்றாவியா இருக்குங்கிறத என்னோட கருத்து. ஆனா இந்த இடத்த விஜே பாரு ரொம்ப கரெக்டாக யூஸ் பண்றாங்க. ரொம்ப கரெக்டாக யூஸ் பண்ணி அவங்களும் சேர்ந்து கத்துனா அவங்க பேர் டேமேஜ் ஆகும்னு சொல்லிட்டு ரொம்ப நீட்டாக காமா சரி விடுங்க மேனேஜரை விடுங்க, நீங்கள் என்கிட்ட சொல்லுங்க நான் பேசுறேன்னு சொல்லிட்டு எல்லா இடத்தையுமே அவங்க கையில் எடுத்துட்டு இருக்காங்க. இது பக்காவான ஒரு மூவ், ஓகேவா? இதில் Divya அவர்களுக்கான இந்த மென்டல் ஸ்டேட் வந்து உடஞ்சதுக்கு காரணம் விஜே பாரு தான். ஏன்னா அவங்க கேப்டனான ஒரு மணி நேரத்திலே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க திவ்யாவை அட்டாக் பண்ண. திவ்யாவை நேரத்தில் சரியாக அட்டாக் பண்ணியிருப்பாங்க, நீங்களே பார்த்துருப்பீங்க. ஸோ விஜே பாருக்கு தெரிஞ்சு போச்சு அவங்க பீரியட்ஸில் இருக்காங்க, இந்த டைம் நம்ம அவங்கள போட்டு ட்ரிகர் பண்ணால் மூட் ஸ்விங்கில் ட்ரிகர் ஆகிட்டே இருப்பாங்கன்னு சொல்லி தெரிஞ்சு விஜே பாரு ரொம்ப காமாக ஹேண்டில் பண்ணுற மாதிரி வச்சு செஞ்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதான் உண்மை. ரொம்ப தெளிவாக அடிச்சிட்டு இருக்காங்க. இங்கே Divya அவர்கள் என்னதான் இந்த கேமை கரெக்டாக ஆடணும்னு நினைச்சாலும் அவங்க கேம் கரெக்டாக போகல அப்படிங்கிறதான் உண்மை. துஷார் கூட எந்திரிச்சு அடிச்சு போடுறான். துஷார் கூட எந்திரிச்சு போட்டு, துஷார் கூட எந்திரிச்சு நீங்க டபுள் ஃபேஸ் காமிக்கிறீங்க, என்ன இப்படி ஒரு ஆட்டத்தை போட்டுட்டு இருக்கீங்க, உங்களுக்கு என்னங்க பிரச்சனைன்னு சொல்லிட்டு துஷார் அடிக்கிறான். அந்த லெவலுக்கு Divya அவர்களுக்கான கேம் கீழே போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத உண்மை. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. ரெண்டு தான், ஒன்னு அவங்களுக்கு பீரியட்ஸ், அது அவங்களுக்கு ஒரு மாதிரி பண்ணுது, ஓகேவா? இன்னொன்று தூக்கம் இல்லை, நிறைய விஷயங்கள் இருக்குது, அந்த வேலை ப்ரெஷர் எல்லாம் சேர்ந்து அவங்களை இப்படி மாத்துது. ரெண்டாவது விஜே பாரு மென்டலி திவ்யாவை உடச்சிட்டாங்க, ஓகேவா? அதனால திவ்யாக்கு என்ன பண்ணேன்னு தெரியாம எல்லாத்துக்குமே வெடிக்கிறாங்க அப்படிங்கிறதா உண்மை. இதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.